இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கிட்ட இட்லி சட்னி, இட்லி சட்னி உடம்பு ஏற்றுக்குது. அம்மாவுக்கு இட்லி, ஐயாவுக்கு இட்லி. நல்லா பாருங்கள் இட்லியை, சுவையான எங்கள் அம்மாவோட கைப்பக்கம் இட்லி சாப்பிடுங்க. பாருங்க அம்மாவை. இட்லி பாருங்க, இவங்க தான் என்னை பெற்ற அம்மா. பாருங்க, என்ன பாருங்க, என்னை பெற்ற அம்மா சுவையே தனி தான். சாம்பார், இட்லி, சட்னி. எங்கள் அம்மா கேஸ்லேயே எரிய விட மாட்டாங்க, அடுப்பில் தான் வேக விடுவாங்க. அதுதான் டேஸ்ட்டு. மனசு உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது, நோய் நொடி வராது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து விறகு அடுப்பில் எரிய விட்டு ஆக்கி சாப்பிட்றது தான். அது பாருங்க, சட்னி, கார சட்னி பார்த்தீங்களா? எங்கள் அம்மா எனக்கு எப்படிலாம் செஞ்சு தருவாங்க. ஒரு பசங்களை எவ்வளோ பெற்றவங்க எவ்வளோ நேசிக்கிறாங்க பாருங்க. பாருங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன குழம்புமா?
வெங்காய குழம்பு.
வெங்காய குழம்பு, சின்ன வெங்காயம், அவ்வளோ சுவையாக இருக்குது. மறந்துடாமல் எங்கள் அம்மாவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.